சிறகடிக்க ஆசை சீரியல் அடுத்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா முத்து தான் சின்ன வயசுல எதற்காக சீர்திருத்த பள்ளிக்கு போனாங்கிற எல்லா விஷயத்தையுமே மீனா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப முத்து சின்ன வயசா இருக்கும் போதே விஜயா ஜாதகக்காரர் பாக்குறாங்க. 6 வருஷம் வரைக்கும் இந்த குழந்தை உங்க பக்கத்துல இருக்கக்கூடாது, அப்படி இருந்தா உங்களுடைய உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்பி விஜயாவும் தன்னுடைய குழந்தைய கொஞ்சம் கூட யோசிக்காம சின்ன வயசுல அவங்க பாட்டி வீட்டுல கொண்டு போய் விடுறாங்க. அப்ப முத்து அவங்க அம்மா விட்டு பிரியாம ரொம்பவே கதறி அழுகுறாங்க. நான் உங்க கூட தான் இருப்பேன், தயவு செய்து தயவு செய்து என்ன உங்க கூட கூட்டிட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. ஆனா விஜயா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு முத்துவை அவங்க பாட்டிக்கிட்டே விட்டுறாங்க. அடுத்து முத்துவும் அவங்க அம்மா பிரிஞ்சு ரொம்பவே வருத்தப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு நாள் மனோஜ் லீவுக்கு அங்க வந்திருக்காங்க. அப்ப மனோஜும் முத்துவும் சேர்ந்து குளத்துக்கு குளிக்க போயிருக்காங்க. அப்ப மனோஜ் ஒரு பையன் மேல உள்ள கோபத்துல அந்த பையனை பிடிச்சி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுறாங்க. அந்த பையனை தண்ணிக்குள்ள மூழ்கி இறந்துறாங்க. அதை பார்த்துட்டு மனோஜ் ரொம்பவே பயந்து போயிட்டு முத்து தான் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு முத்து மேல அந்த பழியை தூக்கி போட்டுறாங்க. முத்துவும் மனோஜை காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த பழியை ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போறாங்க. இந்த உண்மை முத்து யாருக்கிட்டையும் சொல்லாம அண்ணாமலை கிட்ட மட்டும் சொல்றாங்க. அண்ணாமலையும் அவனுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை இப்படி அழிச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அடுத்து முத்து சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு வெளியில வராங்க. அடுத்து விஜயா அதுல இருந்தே ஜாதகர் சொன்னதை நினைச்சு பார்த்துட்டு விஜயா முத்துவை ரொம்பவே வெறுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஜாதகர் சொன்னதையும் மைண்ட்ல எடுத்துக்கிட்டு முத்துவை தான் புள்ளையாவே நினைக்காம ரொம்பவே வெறுத்து ஒதுக்குறாங்க. சொல்லி முடிச்சதுமே மீனா இதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆறாங்க. அவருடைய வாழ்க்கையை காப்பாத்த போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு மொத்த கஷ்டத்தையும் நீங்களே அனுபவிச்சிருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இந்த உண்மையை வாங்க இப்பவே நம்ம வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா முத்து, தயவுசெய்து மீனா என்னுடைய போட்டும், இதுக்கப்புறம் யார்கிட்டயும் சொல்லி யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தாத, அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவங்க நொறுங்கி போயிடுவாங்க. இவ்வளவு நாளும் அந்த தப்பு நான் செஞ்சதாக தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கப்புறமும் இந்த உண்மை தெரிஞ்சுச்சுன்னா அவங்க கண்டிப்பா அவங்களால தாங்கிக்க முடியாது. அதனால இந்த விஷயத்தை யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா இது கேட்டு ரொம்பவே துடிச்சு போறாங்க.